அதான் போகிறது இல்லை இல்லை இப்படிடா இப்படிங்கடா ஏன் போய்.
என்னோட பேர் வந்து Kumaravel, Kanchipuram silk park designer. இப்போது சில்க் பார்க்கில் நாங்கள் முதல் முறையாக, இந்தியாவிலேயே முதல் முறையாக கைத்தறியில் இருபத்தி நாலு அடி அகலத்தில் வந்து ஒரு தறி தயார் பண்ணியிருக்கோம். இந்த தறி எதனால் பண்ணியிருக்கோன்னா, பெரிய பெரிய ஷாப்பிங் மாலில், அப்புறம் கோயிலில், அங்கெல்லாம் வந்து பெரிய வாலாங்கி, எவ்வளோ பெரிய வாலாங்கி கேட்டாலும் நம்மளால் ஒரே ஒரே நெசவில் பண்ணி கொடுக்க முடியும். இருபத்தி நாலு இந்த தறி வந்து இருபத்தி நாலு அடி அகலம், நீளம் வந்து எவ்வளோ எத்தனை அடி வேணும்னாலும் நம்ம இந்த தறியில் பண்ண முடியும். இது முழுக்க முழுக்க கைத்தறியாக இருக்கணுன்றதுனால மிஷின்ஸ்லாம் வந்து கம்மியாக யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த எலக்ட்ரானிக் ஜாக்கார்டு வந்து எல்லா தறியிலையும் யூஸ் பண்ணுறோம். அதனால் இந்த தறிக்கும் யூஸ் பண்ண பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த தறி இருபத்தி நாலு இருபத்தி நாலு அடி அகலம். நம்ம சாதாரண தறி வந்து ஒரு ஆறு அடி அகலம் அந்த மாதிரி வரும். அதில் வந்து நெசவாளர் நெய்யும் போது ஒரு சேலை நெய்யறதுக்கு, ஒரு சேலையை உற்பத்தி பண்ணுறதுக்கு வந்து ஒரு பதின பதினஞ்சு நாள் ஆகும், பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும். அதே சேலையை நம்ம இந்த தறியில் வந்து ஒரே நாளில் நினச்சிடலாம். இந்த தறி வந்து வீவர் வந்து ஒரு நாலு பேர், நாலு நெசவாளி அஞ்சு நெசவாளி ஒன்றா சேர்ந்து தான் நெய்ய முடியும். அந்த நாலு பேர் அஞ்சு பேர் நெய்யறதுக்கு அவங்களோட ஒத்துழைப்பும் இருக்கணும். அவங்க ஒருங்கிணைஞ்சு நினச்சாங்கன்னா சேலையை காலையில் ஆரம்பிக்கிறாங்கன்னா அன்றைக்கி சாயந்தரமே எவ்வளோ பெரிய எந்த மாதிரி ரகமாக இருந்தாலும் ஒரே நாளில் நம்ம வந்து நெசவு செஞ்சிட முடியும். ஆர்டர்ஸ்லாம் நிறைய வரும்போது இதை வந்து குறித்த நேரத்தில் ஈஸியாக ப கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு இந்த தறி பெருசாக பயன்படும். கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மாதமாக வந்து இதை வந்து இந்த தறியை வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து பெ பெருசாக பண்ணுறதுக்கு இந்த இந்த தறியை பண்ணுறதுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுறது சில்க் பார்க் ராமநாதன் சார். அப்புறம் இதை வந்து மூணு மாதமாக அதை இவர் இந்த தறியோட மெக்கானிக் வந்து இவர் தான் ஃபுல்லாகவே இந்த தறியை ரெடி பண்ணது இவரும் இவரும் தான். ம இந்த தறி ஆரம்பத்துலேருந்து டிசைன் பண்ணி எப்படிலாம் எங்கே அச்சு எப்படி கட்டணும், டொயின் எப்படி கட்டணும், இதெல்லாம் வந்து கூட இருந்து பண்ணது இவர் லவாகுமார்ன்றவர். இது நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாரோட கூட்டு முயற்சியில் தான் அந்த தறியை வந்து தயார் பண்ணியிருக்கோம். இதில் வந்து சாதாரணமாக ஒரு தறி நம்மளுக்கு வந்து ஐம்பது இன்ச்சு வருங்க. ஐம்பது இன்ச்சு அகலம் வந்து ச சேலையோட நீளம் வந்து ப்ளவுஸோட சேர்த்து இரநூத்தி நாற்பது இன்ச்சு வரும். இந்த தறியை திருப்பி பண்ணியிருக்கோம். இரநூத்தி நாற்பது இன்ச்சில் அந்த தறியை பண்ணியிருக்கிறதுனால சேலையை திருப்பி நெய்யலாம். ஐம்பது இன்ச்சு நெச்சாலே ஒரு சேலை முடிஞ்சிடும். அப்போ ஒரு நாளைக்கு நம்ம ஒரு ஐம்பது இன்ச்சு நெச்சாலே ஒரு சேலை முடிஞ்சிடும். தறி வந்து காஞ்சிபுரத்தோட தறி எப்பயுமே ஆறு அடி, அந்த ஆறு அடிக்குள்ளே இருக்கிறத நம்ம திருப்பி பண்ணுறதுனால தறியோட நெசவோட பேட்டர்னையே நம்ம இதில் வந்து மாற்றி பண்ணியிருக்கோம். அதுதான் இந்த தறியோட சிறப்பு. என்ன பண்ணியிருக்கோம்னா, எந்த கோயில், இப்போ தஞ்சாவூர் கோயில் அந்த மாதிரி வந்து கோ நிறைய கோயிலுங்களை வந்து கேட்டாங்களோ அந்த கோயிலோட முழு உருவத்தையும் நம்மளால் இதில் வர வைக்க முடியும். அப்புறம் வந்து ஒரு ஆடுக்காக எதனா ஒரு ஆக்ட்ரஸோட இமேஜ் கேட்டாலும் அதையும் வந்து முழுசாக வந்து ஒரே பிரேமில் எவ்வளோ பெரிய பிரே கேட்டாலும் இதை பண்ண முடியும் இதில்.